இன்றைய காலத்தில் நாம வீட்டில் எளிமையாக பயன்படுத்தும் ஒரு பூச்சி மருந்து ஒரு காலத்தில் மனிதர்களை கொல்ல பயன்படுத்தது என்றால் நம்ப முடியுமா? இதை முதன்முறையாக கேட்டவுடன் அது ஒரு வெறும் கற்பனை கதையாக தோன்றும். ஆனால் வரலாற்றை தெளிவாக தேடிய போது அதற்கு பின்னால் ஒரு கொடூரமான உண்மை இருப்பதை பார்க்க முடிந்தது. இது நடந்தது இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில். ஜெர்மனியில் ஹிட்லரின் ஆட்சி உலகை உலுக்கிய காலம். யூதர்கள், ரோமா மக்கள் மற்றும் சிறுபான்மை சமூகங்களின் மக்கள் மீது ஒரு திட்டமிட்ட அழிப்பு நிகழ்த்தப்பட்டது. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாய் ஒரு ரசாயனம் பயன்படுத்தப்பட்டது. அந்த ரசாயனத்தின் பெயர் ZyklonB. முதலில் ZyklonB என்பது பூச்சிகளை அழிக்க உருவாக்கப்பட்ட ஒரு மருந்து. அதன் நோக்கம் தொற்று நோய்களை பரப்பும் ஜீவிகளை கட்டுப்படுத்துவது. ஆனால் பின்னால் அதே ரசாயனத்தை நாசிகள் யுத்தத்திலேயும் இல்லாத வகையில் மனிதர்களை பெரிய கேம்புகளுக்குள் அடைத்து அந்த ரசாயனத்தை காற்றில் கலந்து வெளியிட்டார்கள். இந்த ரசாயனத்தை மூச்சில் உள்ளே எடுத்தவுடன் நிமிடங்களுக்குள் மனிதர்கள் உயிரிழந்தனர். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான யூதர்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட பலரும் அந்த கொலைகளில் பலியாகினர். இந்த பயங்கரமான வரலாறு பின்னணியில் இருக்கிறது என்பதற்கே நாம தினசரி பயன்படுத்தும் சில பூச்சி மருந்துகளைப் பற்றி கேள்விகள் எழுகின்றன. பேக்கான், ஹிட் போன்ற பிராண்டுகள் இதே ரசாயனத்தை தான் பயன்படுத்துகிறதா, அல்லது இதே வரலாறை தொடர்கிறதா? அந்த சந்தேகத்திற்கு தெளிவான பதில் இல்லைதான். இன்றைய பூச்சி மருந்துகள் ZyklonB போன்ற ரசாயனங்களுடன் தொடர்பு இல்லாதவை. பாதுகாப்பான மற்றும் முறையாக சோதிக்கப்பட்ட வேறுபட்ட ரசாயனங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்றன. நம்மை மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டவை. ஆனால் இந்த வரலாறு நமக்கு சொல்லும் பாடம் மிக முக்கியமானது. விஞ்ஞானம் என்பது மனித வாழ்வை மேம்படுத்தும் ஒரு கருவி. ஆனால் அது தவறான கையில் சென்றால் அது அழிவின் ஆயுதமாக மாறும். BADA TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.